Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு தமிழ் இலக்கணத்தில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஒற்றளபெடை என்றால் என்ன, அதாவது புள்ளி வைத்த எழுத்துக்கள் எப்படி அளபெடுக்கிறது என்பதை பார்க்க போறோம். அதான் வந்து ஒற்றளபெடை என்றால் என்ன, அதாவது ஒற்று எழுத்துக்கள் எப்படி அளபெடுக்கிறது. சரி, முதல்ல அதுக்கான பதில சொல்லலாம். ஒற்றளபெடை என்றால் என்ன? செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக புள்ளி வைத்த எழுத்துக்கள் எது? மெய்யெழுத்துக்களும் ஆயுதமும். இதுதான் வந்து புள்ளி வைத்த எழுத்துக்கள். தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து ஒரு மாத்திரையாக நீண்டு ஒலிப்பது ஒற்றளபெடை. மறுபடியும் ஒருத்தர் சொல்ற கேட்டுக்கோங்க. அதாவது செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அந்த ஓசையை நிறைவு செய்வதற்காக மெய்யெழுத்துக்களும் ஆயுதமும் தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து ஒரு மாத்திரையாக நீண்டு ஒலிப்பது ஒற்றளபெடை. புரிந்திருக்கும் நினைக்கிறேன். சரி, இந்த ஒற்றளபெடை வந்து எங்கெல்லாம் வந்து அளவெடுக்கும், எந்தெந்த இடங்களில் அளவெடுக்கும் அப்படின்னா ஒரு ஐந்து இடங்கள்ல இது அளவெடுக்கும். எங்கெங்கன்னா, முதல்ல வந்து குறிலிணையின் கீழ் இடையில், ரெண்டாவது குறில் கீழ் இடையில், மூணாவது குறிலிணையின் கீழ் கடைசியில், அதாவது இறுதியில், நாலாவது குறில் கீழ் கடைசியில், கடைசியா வந்து குறிலிணையின் கீழ் ஆயுதம் இடையில் அளவெடுத்தல். இந்த ஐந்து இடங்களில் ஒற்றளபெடையானது அளவெடுக்கும். எடுத்துக்காட்டு பார்த்துக்கோங்க, இங்க பாருங்க. இலங்கு குறில் இணை என்னன்னா, இரண்டு குறில் எழுத்துக்கள் ஒன்றாக வந்தால் அது குறிலிணை. இந்த குறிலிணையோட இடையில ஒரே ஒரு இங்கு தான் வரணும், அதுக்கு பதிலா இரண்டு இங்கு வந்ததுனால குறிலிணையின் கீழ் இடையில் அளவெடுத்தல். ஒரே ஒரு குறில் வந்ததுனால குறில் கீழ் இடையில் அளவெடுத்தல். குறிலிணையின் கடைசியில் அளவெடுத்தல். ஒரே ஒரு குறில் வந்ததுனால குறிலின் கடைசியில் அளவெடுத்தல். குறிலிணையில் ஆயுத எழுத்து அளவெடுத்தல். இது மாதிரி ஐந்து இடங்களில் இந்த ஒற்றளபெடையானது அளவெடுக்கும். மறுபடியும் ஒரு சொல்ல சொல்லி பார்த்துக்கலாமா? ஒற்றளபெடை என்றால் என்ன? செய்யுளில் ஓசை குறையும் பொழுது அந்த ஓசையை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களும் ஆயுதமும் தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து ஒரு மாத்திரையாக நீண்டு ஒலிப்பது, அளவெடுப்பது ஒற்றளபெடை. நண்பர்களே, நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.